கோயம்புத்தூர்ல நேற்று நடந்த இன்சிடென்ட், அதாவது அந்த ப்ரூட்டல் ரேப். சென்னையில முப்பத்தெட்டாயிரம் கடையில இருந்து கஞ்சா எடுக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ரெஸ்டோ பாரு. எதுக்குடா தமிழ்நாடு ஃபுல்லா கலவர பூமி ஆக்கி வச்சிருக்கீங்க? செக்ஷன் நூத்தி அறுபத்தி நாலுல நீங்க என்ன சொல்லி கவர்னர் உங்களை பதவியேற்றாரு? அதாவது மக்கள் உங்களுக்கு எதுக்காக ஓட்டு போட்டா? கலவர பூமியா வச்சுக்கிறதுக்கா? நாட்டை சுடுகாட்டா வச்சுக்கிறதுக்கா? இதே டெல்லி, அதே ஒரு கர்நாடகா, ராஜஸ்தான், எல்லா இடத்துலயும் அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்துருச்சு. உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற நீதி அரசர்கள், மூத்த இளைய வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் மாணவர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதல் கட்டமாக அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை பத்தி பேசணும்னு இன்னைக்கு வந்திருந்தோம். அதுக்கு முன்னா முன்னாடி ஒரு சின்ன ஒரு முக்கியமான பதிவை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அதாவது என்னன்னா வந்து கோயம்புத்தூர்ல நேற்று நடந்த இன்சிடென்ட், அதாவது அந்த ப்ரூட்டல் ரேப் ரொம்ப கொடுமையா இருந்தது. அதாவது நானும் பொண்ணை பெற்றவன் தான், சீஃப் மினிஸ்டரும் பொண்ணை பெற்றவர் தான். உண்மையான பெயின் அவருக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா இதுல வந்து மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கணும். ப்ரீவியஸா நடந்த நிறைய ரேப்ஸ்ல, ப்ரூட்டல் ரேப்ஸ்ல நீங்க நடவடிக்கை எடுக்காதனாலதான் குற்றவாளி நம்ம வெளியே வந்தா தப்பிச்சிருவோன்ற நம்பிக்கை இருந்ததுன்னா அவன் குற்றம் செய்யாம வீட்டுல என்ன தலானி போட்டு தூங்கிட்டா இருப்பான். குற்றவாளிகளை நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. முதலமைச்சர் அவர்களே, நீங்க குற்றவாளிகளை கண்ட்ரோல் பண்ணல. அண்ணா யூனிவர்சிட்டி நிகழ்வுல அந்த சார் யாரு கண்டுபிடிச்சீங்களா? இருபது வருஷம் தண்டனை. சாமி சார், அதாவது ஜி எஸ் மணி சார் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் மோகன்தாஸ் சார்லாம் வந்து அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. ஆனா அந்த தண்டனை போதாது, ரொம்ப கொடுமையான தண்டனை. இந்த மாதிரி ரேப்புக்கெல்லாம் கொடுமையான தண்டனை இருந்தாதான் நேற்று அந்த கோயம்புத்தூர்ல அந்த இன்சிடென்ட் நடந்திருக்காது. இதுக்கெல்லாம் மெயின் ஃபார்முலா என்ன? போதை. சென்னையில முப்பத்தெட்டாயிரம் கடையில இருந்து கஞ்சா எடுக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ரெஸ்டோ பாரு. எதுக்குடா தமிழ்நாடு ஃபுல்லா கலவர பூமி ஆக்கி வச்சிருக்கீங்க? கவர்மெண்ட்டுக்கு மனசாட்சியே கிடையாதா? நீங்க என்ன சொல்லி பதவி ஏற்றீங்க? செக்ஷன் ஹண்ட்ரட் செக்ஷன் நூத்தி அறுபத்தி நாலுல நீங்க என்ன சொல்லி கவர்னர் உங்களை பதவி ஏற்றாரு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆக்ட் படி என்ன நீங்க பதவி ஏற்றீங்க? ஊழல் இல்லாத ஆட்சி நீங்க நடத்துவேன்னு சொன்னீங்களா? Law and order law and order எங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொன்னீங்களா? சொன்னீங்களா முதலமைச்சர் அவர்களே சொன்னீங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் அந்த rules and rights and regulations நீங்க பார்க்கவே மாட்டீங்க. கரெக்டா? என்ன கேட்டேன்னா என்னோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதுன்னா, கவர்னர் அங்க புலம்பிட்டு இருக்கிறாரு ரூம்ல. செக்ஷன் த்ரீ த்ரீ தேர்ட்டி ஃபைவ்ல உங்களை எல்லாம் டிசால்வ் பண்ணணும்னு விருப்பப்படுறாரு. எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய கன்சிடரேஷன், மக்களுக்கும் உலக மக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு நீங்க தரணும். நீங்க செய்யற ஒரே ஒரு நல்ல காரியம், உங்க ஆட்சியை கலைச்சிட்டு போங்க. உங்க ஆட்சியில மந்திரிகளாலேயோ முதலமைச்சராலேயோ அந்த டெப்டி சிஎம் ஷார்ட்ஸ் போட்டு சுத்துறாரு, அந்த டெப்டி சிஎம்னாலேயோ யாருக்கு எந்த வித ரெமடியும் கிடையாது. நீங்க எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போங்க. நாங்க ஒரு அஞ்சு மாசம் பீஸ்ஃபுல்லா சைக்காட்ரிக்க பாக்குறோம். ஏன்னா தமிழக மக்கள் எல்லாமே மன உளைச்சல் இருக்கும்.
எங்க பார்த்தாலும் தகராறு, எங்க பார்த்தாலும் அரசியல்வாதிகள் தான் அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு உயிரை பிடிச்சிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா முத தமிழக மக்கள் பீஸ்ஃபுல்லா இருக்கணும்டா. இல்ல நான் ஒரு வேலை பேசுறது தப்பா நினைக்காதீங்க. தமிழக மக்கள் முத பீஸ்ஃபுல்லா இருக்கணும். நாங்க பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னா நீங்க ஆட்சியை டிசால்வ் பண்ணணும். கவர்னருக்கு எங்களுடைய humble submission three fifty five ஆக்ட்ல நீங்க கண்டிப்பா உடனடியா இதை வந்து இந்த கவர்மெண்ட்டை டிசால்வ் பண்ணுங்க. நான் ஏதோ டாபிக் வந்து ஏதோ பேசுற மாதிரி இருக்கு. எதுக்கு சார் இத்தனை ரெஸ்டோ பாரு? தமிழ்நாடு ஃபுல்லா கலவர பூமியா இருக்குன்னு விருப்பப்படுறீங்களா? எங்க பார்த்தாலும் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, எங்க பார்த்தாலும் அட்வொகேட் கொலை. வழக்கறிஞர் சட்ட பாதுகாப்பு சட்டத்தை உருவாக்கிட்டா அட்வொகேட்ஸ் எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து அவன் வந்து லாவை பேசுவான், சட்டத்தை பேசுவான். சார் பொறுப்பு டிஜிபி எதுக்கு சார்? பொறுப்பா உங்களுக்கு வேலை செய்யறதுக்கா? கான்ஸ்டிடியூஷன்ல நீங்க பியூரோக்ரசி, இண்டிபெண்டன்ட் பியூரோக்ரசி இருக்கு உங்களுக்கு தெரியுமா? போலீஸ் அதிகாரிங்க இருக்கிறீங்கன்னா போலீஸ் அதிகாரிக்கு தெரியுமா உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் பியூரோக்ரசி இருக்கு? நீங்க போய் சொம்படிக்காதீங்க அரசியல்வாதிக்கு. பொறுப்பு டிஜிபி, அதாவது உங்களால ஒரிஜினலா ஒரு டிஜிபியை பிக்ஸ் பண்ண முடியாதா? பொறுப்பு டிஜிபி தான் வச்சுப்பீங்களா நீங்க? அசிங்கமா இல்ல? நல்ல மனிதர், இப்ப இருக்க டிஜிபி நல்ல மனிதர், அதை தவிர சொல்ல. பொறுப்பு டிஜிபி எதுக்குங்க? கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பா இருக்கணும்ல. ரொம்ப கேவலமா இருக்குங்க சார். இந்த அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்டை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக கொண்டு வரணும். நேற்று வந்து சுஷில் குமார் சொல்லிட்டு லாஸ்ட் டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி சுஷில் குமார் மதுரை பெஞ்சில் மதுரை பெஞ்சில் லார்ட்ஷிப் வந்து நல்ல ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை வந்து பார் கவுன்சிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. பார் கவுன்சில் இருந்து உடனே கவுண்டர் ஃபைல் பண்ணுங்க. எதுக்கு பார் கவுன்சில் டிலே பண்றீங்க? சோக்காஸ் நோட்டீஸ் எல்லாம் வேகமா அனுப்புறீங்களா? கொளுத்து சண்டை, சின்ன வந்து வாய்க்கா சண்டை, பம்பு தகராறுல சண்டை, கையை எடுத்து கிழிச்சிட்டா சோகாஸ் நோட்டீஸ் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பே பண்ணா சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிருக்கீங்களா பார் கவுன்சில்ல? அசிங்கமா இல்ல? இருபத்தஞ்சு பேர் எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க மக்கள்? வழக்கறிஞர் போன தடவை தொண்ணூறாயிரம் வழக்கறிஞர் தான், இப்ப ஒன்றரை லட்சம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வழக்கறிஞர் இருக்கான். எதுக்காக உங்களை தேர்ந்தெடுத்தா? இருபத்தஞ்சு பேர்ல ஒருத்தர் கூட திராணி இல்லையா? எப்படிங்க உங்களுக்கு தைரியம் வந்தது சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புறதுக்கு? டிசிப்ளின் ஆக்ஷன் எடுறா, எடு, டிசிப்ளின் ஆக்ஷன் எடு. எப்ப எடுக்கணும்னா அட்வொகேட் நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு எந்த அளவுக்கு அதிகாரத்தை கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு வழக்கறிஞருக்கு நீங்க கொடுக்கணும். வழக்கறிஞருக்கு அதே அளவுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். நீங்க சாதாரண காவல்துறை இருக்கவங்க குவார்டர்ஸ் கொடுக்குறீங்க, ஏன் நம்ம அட்வொகேட் சீனியர்ஸ்க்கு குவார்டர்ஸ் கொடுக்க கூடாதா? கொடுக்க கூடாதா? அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தது. அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இது வரைக்கும் அந்த மசோதாவை பாஸ் பண்ணீங்களா? அந்த பில்லை பாஸ் பண்ணீங்களா? கவர்மெண்ட் நாலே முக்கால் வருஷம் ஆச்சு, இன்னும் அஞ்சு மாசம் நீங்க ஆட்சியை கலைச்சிட்டு போயிடுங்க, பீஸ்ஃபுல்லா இருக்கும் அட்லீஸ்ட். உங்களால அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்டை கொண்டு வர முடியாது, எம்எல்ஏ சாலையோ எம்பி சாலையோ கொண்டு வர முடியாது. அதாவது மக்கள் உங்களுக்கு எதுக்காக ஓட்டு போட்டா? கலவர பூமியை வச்சுக்கிறதுக்கா? நாட்டை சுடுகாட்டா வச்சுக்கிறதுக்கா? ஏங்க கவர்மெண்ட்டுக்கு தெளிவா சொல்றேன், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாங்க வந்து திருப்பி ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம், மிகப்பெரிய ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு நீங்க தயாரா இருங்க. அதாவது மக்களுக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், இதே டெல்லி, அதே ஒரு கர்நாடகா, அதே மாதிரி ராஜஸ்தான், எல்லா இடத்துலயும் அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்துருச்சு. தமிழ்நாட்டுல மட்டும் ஏங்க வரல? ஏங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நீங்க தனிப்பட்ட முறையில போய் பாத்துக்கீங்க. ஏன் வந்து அட்வொகேட்டை நீங்க சிதைக்கிறீங்க? அட்வொகேட் வாழ்க்கையை ஏன் கெடுக்கிறீங்க?
வழக்கறிஞர் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு நோபல் ப்ரொஃபஷனுங்க. ஆர்மியில இருக்க ஆர்மி பீப்புளை நீங்க சல்யூட் பண்ற மாதிரி ஆர் நாங்க வந்து பார்டருக்குள்ள இருக்கிறோம், அவன் பார்டர் வெளியில இருக்கிறவங்க நீங்க சல்யூட் பண்றீங்களா, அதே மாதிரி தான் நாங்களும். நாங்க மக்களுக்காக போராடுறோம். இது ஒரு நோபல் ப்ரொஃபஷன், மக்களுக்காக போராடிட்டு இருக்குங்க. பத்து கேஸ் பத்து வழக்கு போடணும்னா ஒன்பது வழக்கு எங்களுக்கு பிரச்சனைங்க. ஆப்போசிட் பார்ட்டி எங்களை அகைன்ஸ்டா பாக்குறான், அந்த கிளைண்ட்டை கூட விட்டுறான், எங்களை தான் பாக்குறான். எங்களுடைய எங்களுக்கு பாதுகாப்புன்றதே கிடையாது. உங்களால பாதுகாப்பு உறுதி செய்ய முடியுமாங்க கோர்ட்ல? இல்ல எங்களுக்கு ஒரு த்ரெட் இருந்தா உங்களால போலீஸ் பாதுகாப்பு போட முடியுமாங்க? இல்ல நான் செத்துட்டேனா பதினஞ்சு லட்ச ரூபா உங்களால கொடுக்க முடியுமாங்க? என் கை கால் போச்சுன்னா பதினஞ்சாயிரம் ரூபா மாசம் என் வீட்டுக்கு கொடுக்க முடியுமாங்க? இதெல்லாம் இந்த ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ல இருக்கு. அதனால தான் இந்த ப்ரொடெக்ஷன் ஆக்டை கொண்டு வாங்கன்றேன். கவர்மெண்ட் நீங்க பண்ண மாட்டீங்க. நல்ல வேலை லார்ட்ஷிப், அதான் லார்ட்ஷிப்புக்கு தெரியும், நூத்துல ரெண்டு பேர் தான் டூ பர்சன்ட் தான் லார்ட்ஷிப் ஆக முடியும். எங்களுடைய தலைவர்களுக்கு, எங்களுடைய ஹானரி லார்ட்ஷிப்புக்கு தெரியும். அவங்க அந்த பெயினை புரிஞ்சுக்கிட்டு மதுரை பெஞ்சில் அதை ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா? கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலையை எதுக்கு லார்ட்ஷிப் பண்ணும்? ஸோ இதெல்லாம் வந்து இது நான் இது வந்து வழக்கறிஞருக்கு அகைன்ஸ்டா போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் அத்தனை பேருமே அந்த பொண்ணுக்கு நடந்த இன்சிடென்ட்டை வன்மையா கண்டிக்கிறோம். போர்க்கால அடிப்படையில அந்த பொண்ணுக்கு உண்டான ரெமெடியை உடனே கொடுங்க. அனைவருக்கும் நன்றி.